ஹாய் என் தமிழ் சொந்தங்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா விடுகதை வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தொப்பை பயனுக்கு ஒரு வாசல், தோழனுக்கு இரண்டு வாசல், அது என்ன? சரியான விடை சட்டை. நடுக்காட்டுக்குள்ளே ஒரு சொட்டு ரத்தம், அது என்ன? சரியான விடை குன்னிமுத்து. நித்திரையின் தூதுவன் நினையாமல் வருவான், அவன் யார்? சரியான விடை கொட்டாவி. நிலத்திலே முளைக்காத செடி, நிமிர்ந்து நிற்காத செடி, அது என்ன? சரியான விடை முடி. நீல நிற தோட்டத்திலே மஞ்சள் பூ பூத்திருக்கும், அது என்ன? சரியான விடை நிலா. நீரிலே கொண்டாட்டம், நிலத்திலே திண்டாட்டம், அது என்ன? சரியான விடை மீன். நூலில்லை ஊசி உண்டு, வாயில்லை பாடும், அது என்ன? சரியான விடை கிராமபோன். நெற்றியிலே கோல்பட்டு கதறுகிறதாம் காளை, அது என்ன? சரியான விடை மத்தளம். பட்ட மரத்தை தட்டினால் படைகள் வரும், அது என்ன?
சரியான விடை தமுக்கு. பங்காய் இருப்பாள், பட்டென்று போவாள், அவள் யார்? சரியான விடை மண்பாண்டம். பார்ப்பதற்கு 5 கால், எண்ணுவதற்கு 4 கால், அது என்ன? சரியான விடை யானை. ஏழும் ஏழும் 14 சோலை, தச்சர் செய்த வேலை, அது என்ன? சரியான விடை பல்லாங்குழி. பாறை மேல் இட்ட விதை, பார்ப்பவர்கள் வியக்க முளைத்த விதை, அது என்ன? சரியான விடை பல். பிடி இல்லாத குடையை தொட முடியவில்லை, அது என்ன? வானம். புதைத்து வைத்த பொருள் பொத்துக்கிட்டு வருது, அது என்ன? விதை முளைப்பது. பூட்டு சாவி இல்லாத பொட்டி, காசு கொடுத்து வாங்கும் பொட்டி, அது என்ன? சரியான விடை தீப்பெட்டி. பூமியிலே பிறக்கும், புகையாய் போகும், அது என்ன? சரியான விடை பெட்ரோல். பூவிலே வெள்ளைப்பூ, பூமியை நோக்கி பூ, அது என்ன பூ?
எள்ளுப்பூ. பேரில் புலி உண்டு, உருவிலோ செயலிலோ அது இல்லை, அது என்ன? அம்புலி. பையில் இது இருந்தால் வேறு எதுவும் அங்கு இருக்காது, அது என்ன? கிளிசல். மட்டை உண்டு கட்டை இல்லை, பூ உண்டு மணம் இல்லை, அது என்ன? வாழை. மண்டையிலே போட்டால் மகிழ்ந்து சிரிப்பாள், அவள் யார்? தேங்காய். மதில் இல்லாத கோட்டை, மக்கள் இல்லாத நாடு, அது என்ன? மனம். மலைகள் பிறந்த நாட்டிலே இலைகள் கவிழ்ந்த மரம், அது என்ன? தென்னை மரம். மாரி இல்லாமல் ஆமை கெட்டது, ஆமை இல்லாமை சீமை கெட்டது, அது என்ன? வேளாண்மை. மாவில் பழுத்த பழம், மக்கள் விரும்பும் பழம், அது என்ன? அப்பளம். முத்துக்கு உவாமை, சொல்லுக்கு உவாமை, அது என்ன?
பல். முள்ளு கோட்டைக்குள்ளே மோகினி உறங்குகிறாள், அது என்ன? பலாக்கனி. 3 காசு குதிரைக்கு பின்னால் கடிவாளாம், அது என்ன? இதோட பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். 3 கால் யானை தின்பதெல்லாம் கருப்பு, அது என்ன? ஹாய் நண்பா, இதோடைய பதிலையும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். Okay, bye.